அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்குது? சொல்லுங்க. சொல்லுங்க. நண்பர்கள் எல்லாம் வாங்க, நண்பர்கள் பேசுவோம். பேசுவோம். இன்ஷா அல்லாஹ். 8 மணி ஆகுது. போய் எப்படி இதெல்லாம் அப்படி இடம் தான் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். யார் வந்திருக்கீங்க? லைக்கா போடுங்க. அப்பா அல்லும் பகலும் பாராம லைவ் போட்டுக்கிட்டு கலைகிறேன்னு பார்க்குறீங்க. என்ன பண்ணுறதுப்பா? சில விஷயங்களுக்கு சில விஷயம் செஞ்சு தானே ஆகணும் இன்ஷா அல்லாஹ். வந்தவங்க லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. உங்கள் பொண்ணான கையால் அந்த கமாண்டை எழுதுங்க. காலையிலேயே 7 மணிக்கு 5 மணிக்கா? ஆமாம், எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்பாச்சு. முதல் டியூட்டியாக போய் பையனை விட்டாச்சு. அடுத்தது ரெண்டாவது ஸ்டாஃப் எடுக்க போகணும். எடுத்துட்டு அப்படியே போக வேண்டியதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதெல்லாம் பார்க்கணும். ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, எப்போ முடியும்னு தெரியல. சொல்லுங்கள். நான் நம்ம ஆளுங்கெல்லாம் காணோம். பாட்டு கூட காணுமே. டப்பு டப்புன்னு ஏறும், ஏறவே மாட்டேங்குது. டக்குன்னு 800க்கு போகணும். தமிழா? ஆமாம், தமிழன்தான். நீங்கள்?
தமிழன் பேசுறது நல்லா புரியுதா? தெளிவா இருக்கா? நீதான் தூத்துக்குடி. ஒரே ஒரு நிமிஷம். என்ன கேட்டாரா? தூத்துக்குடி என்ன கேட்டார்? அந்த ரெண்டு முன்னாடி உள்ள வார்த்தை தான் புரியல. சரி, அப்புறம் நல்லா இருக்கீங்களா? ம். என்ன பண்றீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க? நான் கத்தார்ல இருக்கேன்பா. ஒரு கூட்டு கிளியாக ஒரு கூட்டு குயிலாக பாடு சன்னம் பாடு.
அதில் எழுத்து சின்னதாக இருக்கும், இதில் பார்ப்போம் சரியா? பிரச்சனை இல்லை. தூத்துக்குடி கொத்தனார் உங்களே கேட்டார். அப்படியாப்பா, இதுதானா? பிரச்சனை இல்லை, கேட்டு போகிறார். கேட்ட வரைக்கும் சந்தோஷம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அது போதும். வர்றவங்க லைக்கை போடுங்க, அப்படியே உட்காந்துருக்காதீங்க. பக்கத்தில் ஒரு ஹார்ட் இருக்கும், அந்த ஹார்ட்டை டச் பண்ணிங்கன்னா நிறைய கேரக்டர் வரும். அந்த கேரக்டர்லாம் டச் பண்ணுங்க. டச் பண்ணால் தான் அது நல்லாயிருக்கும். என் பேர் சீர்காழி தமிழன். இது வருதா பாருங்கள், வரும் சீர்காழி தமிழ். இதுதான் என்னுடைய சீர்காழி தமிழ், என்னுடைய பேர். ஓகேவா? நீங்கள் வந்து பான் பிராக் ரவி ஏழரை சனி. ஆஹா, அருமையான பேருங்க. எப்படி சிந்திச்சு வைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதான் அதான் அங்கே இருக்கீங்க. பான் பிராக் ரவி ஏழரை சனி, பெத்தவங்க வச்ச பேரை எவ்வளோ அழகாக மாற்றி அழகாக சூப்பராக வச்சுருக்கீங்க பார்த்தியா? இப்படி தான் இருக்கும். அப்போ தான் அதுதான் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் திறமை இன்னும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். இன்னும் நல்லா வைக்கலாம். இது கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது, இன்னும் நல்லா டீசெண்டாக வைக்கலாம். சரியா இல்லையா? அதனால் நீங்கள் வந்து செய்யுங்க. அல்லா அல்லா. வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயான் ஆரம்பிக்கப்படும். அது வரைக்கும் நம்ம பேசிட்டு போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் இருக்கீங்க அவங்க எல்லாருமே லைக்கை போடுங்க. ஃபஸ்ட்டு லைக்கை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. மேலே 3 புள்ளி இருக்கும், அந்த புள்ளி அழுத்துனா அதில் உள்ள லைக் வரும், அந்த கை அழுத்துங்க. அதேமாரி ஃபோனுடைய சென்டர் பாயிண்டில் நீங்கள் வச்சு தட்டுனீங்க 2 வாட்டி லைக் உண்டு, அப்படியும் லைக்கு போடலாம், பிரச்சனை கிடையாது. புரியுதா இல்லையா? நம்ம வந்து சிறப்பாக லைக்கு போட முடியும், போடுங்க இன்ஷா அல்லாஹ். லைக்கு போட்டவருக்கு ரொம்ப நன்றி. லைக்கு போட்டால் காசுலாம் தர மாட்டாங்க, லைக்கை போட்டால் அடுத்த ஒரு 10 பேருக்கு போகும். நீங்கள் போட்டிங்களா லைக்கு, அப்போ அந்த உங்கள் சொந்தக்காரங்க, உங்ககிட்ட உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க, உங்கள் ஊருக்காரங்க, உங்கள் ஊருக்கு அந்த இடத்துலலாம் அந்த லைவை வந்து ஷோ காட்டுவான், ஷோ பண்ணுவான். வேறு ஒன்றும், அதுக்கு தான் லைக். கமெண்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நிறைய பேருக்கு காட்டுவான். ஷேர் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு காட்டுவான். அவ்வளோதான் அதில் இருக்கே தவிர காசெல்லாம் அதெல்லாம் கிடைக்காது. மக்கள் எவ்வளோ அதிகமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ சேனல் அவ்வளோ அழகாக பயணிக்கும். நேற்று என்னுடைய நேரலையில் வந்து நிறைய பேர் கொஞ்சம் படுங்கேவலமாக நம்மளை பற்றி பேசினாங்க. படுங்கேவலம்ல இருந்ததை சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு கோவம் வந்துட்டு திட்டி விட்டேன், துவா கேட்டு விட்டேன். ஒரு மாதிரியா இருந்துச்சு, என்னடா போடான்ட்டு. அதனால் இனி வரும் காலங்களில் அவர்களை தவிர்த்து விட்டு எதையுமே சொல்லாமல் கடந்து போகிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம், அமைதியாக போய் அமைதியை போதிப்போம். என்ன பண்ணுறது? சரி, நீங்கள் யார்? தீபமா? தீபன். ஐயோ, பேர் தப்பாக படிச்சுட்டு போகிறேன். தீபன் தானேங்க? என்ன இது? Good morning bro. Good morning, good morning. Deepan தானே? தீபன், ஓகே. 3/4 மணி நேரம் இருக்குது. 3/4 மணி நேரம் என்ன பண்ணுறது? For like, thank you, thank you. நீங்கள் மட்டும்தான் லைக் பண்ணியிருக்கீங்க. Deepan, I am from Sembanar கோயில். நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கீங்க. செம்பனார் கோயில். நான் சீர்காழி. சீர்காழியில், சீர்காழியிலேருந்து புத்தூர். வாங்க, என்ன வேலை பார்க்குறீங்க? எப்படி போய்கிட்டு இருக்கு லைஃப்லாம்? கடவுள் அருள் புரிந்து சிறப்பாக போகுதா, இல்லை சோதனை ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கா? வேலை வாய்ப்புலாம் கிடச்சிருச்சா, இல்லை படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? திறக்கிறது கொஞ்ச நேரம் தான் திறக்கிறாங்க, டப்புன்னு முடிடுறாங்க. டிராஃபிக் ஆகும். சிக்னலை கொஞ்சம் ஸ்லோ, இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலை 8 மணிக்கு போகிறேன், 8:45 தான் வருவான் அவன். 1 மந்த் இதோ இங்கே இதில் படிப்போம், அதில் படித்தா வேலைக்கு ஆகாது. 1 மந்த்து முடியும். ஆமாம், 1 மந்த் முன்னாடி நம்ம பேசியிருக்கிறோமா? அப்படியா? சிறப்பு, சிறப்பு. கொஞ்சம் ஞாபகம் மறதிங்க. ஆ. சிறப்பு. வாங்க. மனுஷன் ஞாபகம் மறதி இருக்கிறதுனால தான் கடந்து போக வேண்டியதா இருக்கு லைஃப். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். பிரச்சனை இல்ல. வாங்க. சிறப்பு. என்ன சடக்கு புடுக்குன்னு தொறந்துட்டான். அவனையும் இவனையும் தொறக்காம நம்மள தொறந்து விட்டானோ? அவங்களாம் என்ன நினைப்பானோ? நாங்க இவ்வளோ நேரம் நிக்கிறோம், எங்களை தொறக்கவே இல்லை, டிராஃபிக்கா இருக்கு, எங்க அவனை திறந்து விட்டீங்கன்ட்டு. ம். டிரைவிங் பண்றேனா, அதனால வந்து படிக்க முடியாது. நிற்கும் போது படிப்பேன். போகும்போது நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் முன்னாடி தான் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட 18 வருஷமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வெளிநாட்டில் மட்டும். வெளிநாட்டில் 18 வருஷமா இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் பழக்கப்பட்டவதாக இருக்கிறதுனால கொஞ்சம் நார்மலாக போகுது. நம்மளை மீறியும் சில விஷயம் நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா இல்லையா? நம்ம ஒழுங்காக ஓட்டினாலும் பக்கத்தில் வர்றவன் ஒழுங்காக ஓட்டணும். நம்ம எவ்வளோ கவனமாக இருந்தாலும் பக்கத்தில் உள்ளவன் கவனமாக ஓட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் கவனக்குறைவாக இருந்தானா ஒன்றும் பண்ணவே முடியாது. எல்லா விஷயங்கள் எல்லா இதுலேயும் அதுதான் உண்மை. ஒருவன் செய்யும் தவறால் பலருக்கு ஆபத்தாக முடியும். அதுதான் உண்மை. பள்ளம் வரலாம். வரலாம். இந்த லைவை கட் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இன்னும் அடுத்த நேரலை போடுவேன். ஏன்னா அது பயான் பண்ணணும். நான் டைம் ஆயிடுச்சு, காலையில் எழுந்து லேட் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே டியூட்டிக்கு வந்துட்டேன்னா இப்போ எப்படி இங்கேயே வச்சு லைவ் போட போகிறேன். இறைவன் பாதை இதோட தொடர்ச்சியாக போட முடியும், அது நல்லா இருக்காது. அதனால் இதை கட் பண்ணிட்டு திரும்பியும் வந்து நான் வந்து லைவ் போடுவேன். வந்தவர்கள் திரும்பி வந்து வாருங்கள், பயானை கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா இல்லையா? அல்லாஹ்.
நல்லா இல்லை, வேறு வச்சுக்கலாம். இதுக்குமே ரெடி பண்ணும் உங்களுக்கு, அப்போ தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன். உண்மை தானே? ஆமாம். இதுவும் நல்லா இல்லை, வேஸ்ட். ஏன் அப்படி நல்லா இல்லாமல் இருக்கு? கையெல்லாம் வலி தாங்கலை. வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுறது? 2 பேர் லைக் சிரமப்பட்டு இன்னொரு லைக் போட்டுட்டாரு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. வாங்க. இன்னும் ஃபியூ செகண்ட்ஸில் வந்து லைவ் கட் பண்ணப்படும். அடுத்த நேரலையே தொடங்கப்படும். அதற்கு வாங்க, பயான் பேசுவோம். பயானை கேளுங்கள். முதல் தடவையாக காரில் உட்கார்ந்து கொண்டு இறைவனின் பாதை பேசப்போகிறோம். அனைவரும் ஆதரவு கொடுங்கள். இங்கே பார்க்கிங் கிடைக்காது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பார்க்கிங் தனியாக கிடைத்து விட்டது. அங்கே சென்று நம்ம அந்த பார்க்கிங் போடுவோம். ஏண்டா போங்கப்பா, நீங்கள் Google சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு வராதிங்க. அது பாதை சும்மா பொய் பாதெல்லாம் காட்டும். அது 2 பேரும் அந்த பாதையை நம்பி வந்திருக்கானோ, Google அந்த பாதையை அவங்க அடைச்சிட்டாங்க. அது தெரியாமல் வந்திருக்காங்க. இது தெரியாதே தெரியாது இந்த பயலுக்கு தான் உண்மை. இந்த Google இருக்கே ரொம்ப கஷ்டம். நம்ம இப்போ வந்து பார்க்கிங் ஏரியாவில் போட போகிறோம். பார்க்கிங் போட்டுட்டு பயானம் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பொறுமையான அப்பா பின்னாடி செவுரு, அப்புறம் அது வேற டச் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வேற செலவழிக்கணும். என்னென்னவா நம்ம வந்து போதும் போதும். போதும் போதும், ரொம்ப கிட்டக்க இருக்குப்பா. ஐயோ, ஸ்டாப் it. அல்லாஹ். ஓகே, அன்டில் பாய் தென். மாட்டு வண்டி பசங்க, மாட்டுக்கார பசங்க, அப்புறம் பையனை தமிழ்.